கடந்த ஆண்டு இந்தியாவையே உலுக்கிய வயநாடு நிலச்சரிவை அவ்வளவு எளிதில் யாரும் மறந்துவிட முடியாது. பேரழிவையும் மரண ஓலங்களையும் நம் கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்திய இதே இயற்கை பேரிடர்தான் மனிதநேயத்தின் உன்னத வடிவமான சபீனாவையும் நமக்கு அடையாளம் காட்டியது.
ஒருத்தர் கூட இங்கே நிற்கக்கூடாது, எல்லாரும் இங்கேருந்து போயிடணும்னு சொல்லவும் அங்கே நிற்கிற ரெஸ்கியூ, ஆர்மி, அங்கே இருக்கிற அத்தனை பப்ளிக் எல்லாமே ஓடுறாங்க. ஒரு மரக்கட்டையில் நிறைய பேர் பேஷண்ட்ஸ் உட்கார வச்சுருக்காங்க. கீழே ஃபுல்லாக டெட் பாடி. உட்காந்துருக்கிறவங்க நிலமை இங்கேருந்தே தெரியுது, பிளட்டோடு உட்காந்துருக்காங்க. அப்போ எனக்கு வந்து எவ்வளோ சீக்கிரம் போக முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் போகணுன்ற எண்ணம் தான். ஜாதி மதம் வேறுபாடெல்லாம் இந்த வேலையில் கிடையாது. பணக்காரவங்க ஏழைங்க எதுவுமே இல்லை.
16 வயதில் திருமணமான சபீனா 2 ஆண்டுகளில் கணவரை பிரிந்தார். பெண் குழந்தையுடன் தனியாக வாழ்ந்த இவர் ஆரம்பத்தில் வீட்டு வேலைகள் செய்து வாழ்க்கையை நடத்தினார். பொருளாதார நெருக்கடியும் பசியும் அவரை வாட்டினாலும் பல ஆண்டுகள் கழித்து 12ஆம் வகுப்பு முடித்தார்.
எங்கள் ஊர் குட்டியான ஊர். அங்கே என்னென்ன படிக்க முடியுமோ அதெல்லாம் படிக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதனால் நான் அந்த வேலைக்கு போயிட்டேன். மத்தியானத்துக்கு மேலே +2 முடித்தேன், பிகாம் முடித்தேன், டைப்ரைட்டிங் முடித்தேன், டைலரிங் முடித்தேன், கம்ப்யூட்டர் டீச்சர் ட்ரைனிங் முடித்தேன். இதெல்லாம் படித்து முடிக்கிறதுக்குள்ளார பாப்பா 6th 7th வந்துட்டா.
புற்றுநோயால் இறந்த தன் முதலாளியின் மரணம் அவரை ஆழமாக பாதித்தது. அந்த மரணம் புற்றுநோயாளிகளுக்கு உதவும் பணிக்கு அவரை வழிநடத்தியது. 2021ஆம் ஆண்டு முதல் கூடலூரை சுற்றியுள்ள கைவிடப்பட்ட புற்றுநோயாளிகளுக்கு இலவசமாக மருத்துவ உதவிகள் செய்யும் நிறுவனத்துடன் இணைந்து சபீனா பணியாற்றி வருகிறார்.
ஒரு நாள் கூட தலைவலி, இல்லாட்டி எனக்கு உடம்பு சரியில்லை, இல்லை பாப்பா கிட்ட போகிறேன், இல்லை பாப்பா வந்திருக்கான்னு சொல்லி நான் லீவ் எடுத்ததே இல்லை. எனக்கு லீவ் எடுக்க பிடிக்கவே பிடிக்காது. சண்டேல கூட ஃபோன் வந்தால் போயிடுவேன். ஒருத்தவங்க புழு வந்து இல்லாட்டி புண்ணு வந்து படுத்திருக்காங்க. அது முதல்ல நம்மளுக்கு அருவருப்பாக இருக்கலாம், இல்லாட்டி அது கஷ்டம்னு நினைக்கலாம். ஆனால் அது பண்ணி பார்த்தா அதில் இருக்கிற சந்தோஷம், அதில் இருக்கிற ஒரு மன நிம்மதி வேறு எதுலேயும் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன் சார். ஒவ்வொரு நாளும் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஏன்னா என்னால் இத்தனை அப்பா அம்மா நல்லா இருக்காங்களே, ஒவ்வொரு வீட்லேயும் என் பொண்ணு இன்னைக்கு வருவா, என் பொண்ணு இன்னைக்கு வருவான்னு வெயிட் பண்ணுவாங்கல்ல, அதை விட ஒரு சந்தோஷம் வேறு எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன்.
அவர் 100ல் 99% என்னோட கோஆப்ரேட் செய்துட்டு இல்லை பார்க்குறேன். அதாவது நான் நைட்டுக்கு ஏதாவது எனக்கு டக்குன்னு வந்தாலும் நான் பின்ன கூப்பிடுவேன் ஃபோனில். சடன்லி அவங்க அட்டன் இங்கே வந்து அட்டன் பண்ணுவேன் ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே. பத்தாதா? ஆ.
சின்ன வயசுலேயே அந்த கல்யாணம் ஆன புதுசுலேயே பாப்பாவோட அப்பா விட்டுட்டு போனதுனால இப்போவும் இந்த 20 இயர்ஸாகவே பண்டிகை எங்களோட ரம்ஜானு பக்ரீத்தெல்லாம் வரும்போது எல்லாருமே வெளியே கிளம்புவாங்க ட்ரெஸ் மாற்றி. ஆனால் நான் இந்த 20 இயர்ஸாக இந்த பண்டிகைக்கு மட்டும் நான் வெளியே போக மாட்டேன். எனக்கு என்னென்னா அந்த வெளியே போகும்போது நிறைய பேர் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக கப்புள்ஸாக வெளியே போகும்போது அது பார்க்கும்போது அந்த ஒரு ஃபீலிங் வரத்தான் செய்யுது. இப்போ நான் நினைக்கிறேன் ஹஸ்பண்ட் கூட இருந்திருந்தால் கூட நான் இப்போ இவ்வளோ சந்தோஷமாக இருக்க மாட்டேன்னு தோணுது. நான் இந்த வேலையில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
புற்றுநோயாளிகளுடன் மட்டுமே பணியாற்றிய சபீனா அனுபவம் குறைவாக இருந்தாலும் வயநாடு பேரிடரின் போது உயிரை பணயம் வைத்து அங்கிருக்கும் மக்களுக்கு உதவினார். இதன் மூலம் 35 உயிர்களை அவரால் காப்பாற்ற முடிந்தது. இது அவரின் சேவை பணிகளை தமிழக அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் முக்கியமான தருணமாகவும் அமைந்தது. இதன் தொடர்ச்சியாக சபீனாவுக்கு கல்பனா சாவ்லா விருதும் 5 லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகையும் அளித்து தமிழக அரசு கௌரவப்படுத்தியது.
ஆறு கடந்து ரோப்பில் போகணுங்கிறதுனால யாராவது மெயில் Nurse இருந்தால் மட்டும் வாங்கன்னு சொன்னாங்க எங்கள் சார்கிட்ட. சார் சொன்னார், அங்கே பந்தலூர் 2 சிஸ்டர்ஸ் என்னையும் சேர்த்து 3 நர்சஸ் தான் இருக்காங்க, அதுவும் ஃபீமேல் தான் இருக்காங்க, மெயில் நர்சஸ் எங்கள் டீமில் கிடையாதுன்னு சொல்லவும், நான் அப்போவே கேட்டேன் அவங்கக்கிட்ட, ஏன் மெயில் Nurse, எனக்கு தான் அப்படி சொன்னால் கோவம் வந்துடுதே, ஏன் மெயில் நர்ஸு ஃபீமேல் வரக்கூடாதான்னு கேட்டப்போ, உங்களால் முடியும்னா வாங்க, ஆனால் நாங்கள் பெல்ட்டெல்லாம் போட்டு விட மாட்டோம், நாங்கள் இதுக்கு ஒத்துக்க மாட்டோம், ரிஸ்க் நாங்கள் எடுக்க மாட்டோம், ஏதாவதுன்னா அப்புறம் எங்களை சொல்லக்கூடாதுன்னு சொல்லியும் அதை தாண்டி நான் போனேன்.
அப்போ நான் சொன்னேன், ஏண்டி பயமா இல்லையா உனக்கு இந்த மாதிரி போகும்போது? அப்போ பயம் எனக்கு தெரியவே இல்லை என் கண்ணுக்கு. எனக்கு அங்கே இருக்கிற பேஷண்ட்டு தான் தெரிஞ்சது. இப்போ தான் தெரிஞ்சது இந்த மாதிரிலாம் ஆகும்னு இப்போ தான் தெரியுது எனக்கு. அப்போ தெரியல. அப்போ என் வேலை தான் எனக்கு முக்கியமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னேன். அது ஒரு பொண்ணு இந்த மாதிரிலாம் சாதிச்சதில் பெருமை தானே, எல்லாருக்கும் பெருமை தானே.
கிட்டத்தட்ட இந்த ஒரு 18 இயர்ஸாக கவலைங்கிறது என்னை சம்மந்தம் ரொம்ப சங்கடப்படுற மாதிரி எதுவுமே இல்லைன்னு நான் நினைக்கிறேன். நான் உண்மையிலேயே என்னை மற்றவங்கள கம்பேர் பண்ணால் நான் ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்கேன். நான் என் சாகிற வரைக்கும் நான் இந்த வேலையை தான் செய்யணும்னு நினைக்கிறேன். எனக்கு இப்போ வேறு யாராவது என்கிட்ட வந்து கவர்மெண்ட் ஜாப் ஏதாவது கிடைக்குமா, கவர்மெண்ட் ஜாப்பில் போகிறீங்களான்னு கேட்குற அந்த கேள்வி கூட நான் விரும்பலை. இதுலேயே வேலை செஞ்சு இப்படியே செத்து போகணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அத்தனை பாசம் கிடைக்குது எனக்கு, அத்தனை பேரோட பிளெஸ்ஸிங். 187. அப்பா என் பிள்ளைகிட்ட கூட சொல்லியிருக்கேன், நீ எங்கேயாவது வேலைக்கெல்லாம் வெளியூருக்கெல்லாம் போனாக்கா என்னை பார்க்குறது பார்க்காததுல உன்னோட விருப்பம், ஆனால் உன்கிட்ட என்னை வர சொல்லிடாத, அப்படி தான் பாப்பாட்ட சொல்லுவேன். நான் இங்கே தான் இருப்பேன், நீ வேணா இங்கே வான்னு தான் சொல்லுவேன்.